இப்போ சமயத்துல நம்மளை வந்து காப்பவள் சமயபுரத்து மாரியம்மன். நீங்க வீட்டுல இருந்தபடியே வேண்டுங்க, சமயபுரத்து அம்மனை நினைச்சு வேண்டுங்க, கண்டிப்பா உங்க வீட்டுக்கு ஓடோடி வருவாள் அந்த அம்மன். அவ்வளவு மகத்துவமான தெய்வம் சமயபுரத்து மாரியம்மன். உங்களுக்கு இக்கட்டான சூழல் இருக்கும் பொழுது நீங்க சமயபுரத்து மாரியை நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எவ்வளவு கெடுதல் நேரங்கள், கெட்ட நேரங்கள், கெட்ட சூழல்கள் இருந்தாலுமே அதை அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரே தெய்வம் சமயபுரத்து அம்மன் தான். சமயத்துல வந்து காப்பவள், அப்படியே உதவிக்கிற நீட்டுவா வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிப்பா, உங்களை அந்த சூலாயுதம் வந்து காப்பாத்தும். உங்களுக்கு அந்த அளவு மகத்துவமான தெய்வம். அதாவது குழந்தை பேர் தாமதமானவங்க சமயபுரத்து அம்மன்ட்ட மனதார உங்க வீட்டுல இருந்தே வேணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வீட்டுல இருந்தே ஒரு 21 ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த துணியில அந்த காசை அந்த பணத்தை முடிஞ்சு வச்சுட்டு சமயபுரத்து அம்மனுக்குனே தனியா எடுத்து வச்சிருங்க. தினந்தோறும் அந்த அம்மனை வேண்டுங்க, எனக்கு விரைவில் குழந்தை பேர் உண்டாகணும், குழந்தை பிறக்கணும் தாயேன்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த அம்மன் அருளால விரைவில் நீங்க தாயாக மாறிடுவீங்க. நீங்க குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையும் தூக்கிட்டு போயிட்டு தொட்டில் கட்டி சமயபுரத்து மாரியம்மன் கோயில தொட்டில் கட்டி போட்டு அந்த பணத்தை உண்டியல்ல போட்டுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை உடனே நிகழ்த்தி தரக்கூடிய ஒரே தெய்வம் சமயபுரத்து மாரியம்மன். Thank you friends. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.